அன்பர்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவில் நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாத ராசி பலன்கள் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துலையும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு இருக்காரு. ஸோ மாதத்தோட ஆரம்ப காலகட்டம், அதாவது மாதத்தோட முதல் பகுதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நேர்ந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை நெருக்கடிகள் இல்லாட்டி உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்குது. அதுலேயும் வந்து நம்ம குறிப்பாக சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். முக்கியமாக ஒரு சில அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் வந்து ஒரு சில அன்பர்களுக்கு வந்து கடன் தொல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் இல்லாமல் இருந்திருக்கும். கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கடனை திருப்பி செலுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் கடந்த மாதங்கள்லாம் இருந்துச்சு. அந்த வகையில் நம்ம வந்து பார்க்கோம் அப்படின்னா இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறவர் உங்கள் ரா அதாவது உங்களோட கணவன் அல்லது மனைவி வழியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் இருக்கும். ஆனால் அதே சமயம் வந்து அவங்களுடைய அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, அதிகாரம் அப்படிங்கிறது வந்து அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த ஏழாம் இடத்துல சஞ்சரிக்க போகிற சூரியன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களை காட்டிலும் உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு, அதாவது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு யோ யோகமான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயே நம்ம குறிப்பாக சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த காலகட்டம் வந்து உச்சமாகிறாரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அப்படிங்கிற இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் சரளமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகப்படியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த மாதம் வந்து நீங்கள் வந்து பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் உடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தை நீங்கள் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போ அந்த மாத்திரை பிற்பகுதியில் போகிறாரு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஆறாம் இடம் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவாங்க. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பேசியே இப்போ ஒரு சில எதிரிகள் வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் மூலமாக வந்து சில எதிரிகள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உருவாக்குன வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை அறியாமல் நிறைய எதிர்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளையும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய செயல்களையும் சரி, நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்துலேருந்து சூரியன் அப்படிங்கிற உங்கள் ராசியை பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள், முக்கியமாக முன்கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகப்படியாகவே வரும். முக்கியமாக குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து குடும்ப ஸ்தானாதிபதி என்னதான் உச்சமாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல சூரியன் பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவிடையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீங்கள் பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, ஸோ அந்த மாதிரியான ஒரு வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கன்னிராசியில் பிறந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியை வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறது அப்படின்னால நீங்கள் கொஞ்சம் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களும் சரி, உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, நீங்கள் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள் இவங்களாம் வந்து நீங்கள் அதிகப்படியாக டாமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்குது. ஸோ முடிஞ்சளவு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் கூடயும் வந்து கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட கொஞ்சம் நடந்துக்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா வேலை தொழில் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்க ஒரு காலகட்டமாக இருக்குது. முக்கியமாக புதுசாக நான் வந்து வேலைக்கு முயற்சி எடுக்கிறேன் சார், எனக்கு வந்து வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து முக்கியமாக கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ நீங்கள் மார்ச் மாத தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலைக்கு உண்டான முயற்சிகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். வியாபாரம் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டி கூட்டாளிகளிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல வியாபாரம் வந்து நல்லா ஓடுறதுக்கான வாய்ப்பு, நல்லா செல் நல்ல செல்வச் சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகப்படியாக இருக்குது. இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துலேருந்து சுக்கிரன் உச்சமாகி பார்க்கறதுனால ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அப்படிங்கிற உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக வந்து உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாகவே பார்ப்பீங்க. முக்கியமாக கன்னிராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து அழகு சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தா மாடலிங் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல ஒரு தொழில் நல்ல முன்னேற்றம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதம் மார்ச் மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது ஏழாம் பாவம் அப்படிங்கிற வலுவாக இருக்கனால கன்னிராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்குண்டான யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் வந்து இருக்குது. முக்கியமாக குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து திருமண நிகழ்ச்சிகளை கலந்து கலந்துக்கிட்டு இருக்கக்குண்டான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். முக்கியமாக வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புது முதலீடு போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து செவ்வாய் இந்த மாதம் முழுக்கவும் சஞ் சஞ்சரிக்க இருக்கிறனால பொதுவாக ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு செவ்வாய் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது அந் அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. ஸோ இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது தந்தை இடையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அவர் வந்து எட்டாம் இடத்து அதிபதியாக இருக்கிறனால உங்களோட தந்தையிலோட உடல் நலத்தில் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே சமயம் வந்து நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் போது வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் அப்படிங்கிற அஷ்டமாதிபதியாக இருக்கிறனாலையும் அந்த அஷ்டமாதிபதி உங்களோட பாக்கியஸ்தானத்தில் உட்காரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தடங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் வேறு சஞ்சரிக்கனால இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களுக்கு வந்து நம்பிக்கையான மனிதர்களை குறிக்கும். ஸோ உங்களோட நம்பிக்கையான மனிதர்கள்ட்டையும் வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அவங்க மூலமாக ஒரு சில ஏமாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதம் அப்படிங்கிற அதிகப்படியான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து நீங்கள் பின்பற்றக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மாதிரி இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக வரும். ஸோ அதை நீங்கள் வந்து கொஞ்சம் சமாளிக்கிறதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிடையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கணவன்கிட்டயோ இல்லை மனைவிகிட்டயோ வந்து முடிஞ்சளவு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்குன்னா வா விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மற்றபடி இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.